வணக்கம் எல்லாத்துக்கும். தீபாவளி நேற்று எப்படி போச்சு? ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியாக போயிருக்கோம், வந்திருக்கோம். நானும் ஒரு வீடியோ போட்டேன். நானும் எல்லாம் வெளியில் போன வீடியோ, தீபாவளி எப்படி போச்சு, என்ன போச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிக்கணும். நிறையா பேர் இன்னும் யாரும் எதுவும் தெரிவிக்கல பெருசாக. எல்லாத்தையும் நல்லபடியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்காகனா வாழ்க்கை வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு எனக்கு ரூமில். நாங்கள் வெளில போயிட்டு வந்தோம், போனோம், வந்து படுத்திருந்தோம். நல்லா மனுஷன்தான். திடீர்னு என்னை கூப்பிட்டு சண்டைக்கு கூப்பிட்டாரு. எனக்கே ஒன்றும் புரியல, என்னடா இப்படி கூப்பிட்றாருன்னு எனக்கு ஒரு சரியான ஒரு இதாகி போச்சு. அதான் தோணுச்சு. ஏன்னா நேற்று போகிற வரையும் பேசியிருந்தார், நல்லா பேசினார். ஒன்றுமே பேசல, படுங்க அப்படின்னு சொன்னது தான். அப்புறம் நினச்சேன், சரி அவர் வேறு ஒரு இதில் இருக்கார், பொறுமை இருக்கணும் அப்படின்னு. பொறுமை கடைபிடிக்கிறவங்க வாழ்க்கையில் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கலாம். எத்தனை பேர்த்துக்கு இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு. பொறுமை கடைபிடிக்கணும். இன்னொரு விஷயம், சொல்கிற விஷயத்தை பூராமே மௌனமாக கடந்து நம்ம போகிறது எவ்வளோ பெஸ்ட்டு. இப்போ நான் அதெல்லாம் நிறைய இப்போ வந்து நம்மகிட்ட டேரெக்டாக யார்கிட்டயும் ஆர்குமெண்ட்டுக்கு போகிறதுக்கே வரதில்லை. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை கடைபிடிச்சிட்டு கிளம்பிடுறது, அந்த இடத்த விட்டே மூவ் பண்ணிக்கிறது. போனால் இருந்தால் அவாய்ட் பண்ணிடுறது, டேரெக்டானா அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா அது ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணி கடந்துட்டீங்கன்னா வச்சுக்க, வாழ்க்கையில் நல்லாவே இருக்கலாம். யாருக்கிட்டேயும் வந்து கோவப்படுற விஷயம் ஒன்று வந்து மௌனத்தை வந்து நீங்கள் மௌனமாக போனீங்கன்னு வச்சுக்க, கோவப்படாம கத்தினாலும் கத்திட்டு போகிறது தான் போகட்டும், இன்றைக்கி எனக்கு எது சரியாகும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ரைட்டா? நம்புவோம், நம்ம முடிஞ்சளவுக்கு சரியாகும் அப்படின்னு நம்பி நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் இப்போ எதிர்த்து நம்ம கோவப்பட அவங்க கோவப்பட வேறு விஷயந்தான் நடக்கும். அதனால் வந்து முடிஞ்சளவுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிரச்சனை சரியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு மௌனமாக இருக்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு. எத்தனை பேர்த்துக்கு இப்படி நடக்குதுங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், வந்திருக்கேன், சப்போர்ட் இல்லை. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இப்போ தான் புதுசாக நம்ம வந்திருக்கோம்ல. ஓகே, பார்ப்போம்.